2011ஆம் ஆண்டு சுற்று நிரூபத்தினூடாக தடை செய்யப்பட்ட அமைப்பை விளம்பரப்படுத்துவது அல்லது அதற்கு ஒத்துழைப்பு வழங்குவது தண்டனைக்குரிய குற்றமென குறிப்பிடப்பட்டுள்ளது. தாம் நினைத்தாற்போல் அவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொள்வது குறித்த சுற்று நிரூபத்துக்கு அமைவாக முழுமையாக தடை செய்யப்பட்டது. அவ்வாறு இருக்கையில் சமூகத்தை பிழையாக வழிநடத்துதல், சமூகத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துதல், இனங்களுக்கிடையிலான நல்லுறவை சீர்குலைக்கும் வகையிலான தகவல்களை அறிக்கையிடல் ஆகியன கடும் தண்டனைக்குரிய குற்றம் என போலீசார் தெரிவித்தனர்.
කෙසේ වෙතත් මෙවැනි කාරණයකදී භාවිතා කරන්න තියෙන නීතිය තමයි මම සඳහන් මේ සංග්‍රහයේ 120 වෙනි වගේම සඳහා අවශ්‍ය වූ ගැසට් පත්‍රය අපරාධ පත්‍රය විසින් හදලා යොදා ගැනීමේ හැකියාව තියෙනවා.
இவ்வாறான விடயங்களின் போது தண்டனை கோவை சட்டத்தின் 120வது சரத்து 2011ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட வர்த்தமானி மற்றும் கணனி குற்ற சட்டத்தையும் பயன்படுத்த முடியும். அது விசாரணைக்கு அமைவாகத்தான் தீர்மானிக்கப்படும்.
ඒක විමර්ශනය අනුව තමයි තීරණය වෙන්නේ. තමයි මීටත් අමතර නීතියක් යොදා ගන්න හැකියාව තියෙනවා.
சிலவேளை இதற்கு மேலும் சட்டங்களை பயன்படுத்த வேண்டியும் வரலாம். எனினும் குற்றச்சாட்டு எது என்பதை சரியாக அடையாளம் காண குறிப்பிட்ட அளவு தூரம் நாம் விசாரணையை முன்னெடுக்க வேண்டும்.
චෝදනා කුමක්ද යන්න හරියටම අනාවරණය යම් තාක් දුරකට අපි විමර්ශනය කරලා තියෙනවා. නමුත් මූලිකව අපිට බැලූ බැල්මට පැහැදිලි වුණා මේ සංග්‍රහය යටතේ නීති සංවිධානය තහනම් කරන ගැසට් පත්‍රයේ තියෙනවා.
எனினும் அடிப்படையில் எமக்கு தெரிகின்ற குற்றச்சாட்டு தண்டனை கோவை சட்டத்தின் கீழ் தண்டனை வழங்கக்கூடியவையாகும். இவ்வாறான விடயங்களை உருவாக்குவதும் அதனை பகிர்வதும் குற்றமாகும்.
වර්තමානයේ මේක ෂෙයා කරන එක අපරාධ. මොකද ගැසට් පත්‍රය පැහැදිලි ගැසට් පත්‍රයේ තියෙනවා.
வர்த்தமானியில் LTTE அமைப்பை பிரபலியப்படுத்தும் வகையில் செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியாதென்று தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
වර්තමානයේ කරන එක ෂෙයා කරන එක අපරාධ. මොකද ගැසට් පත්‍රයේ පැහැදිලිවම තියෙනවා. මේ සංවිධානය ප්‍රබලනය කරන ආකාරයට කටයුතු කරන්න බෑ.
இதனை பகிர்ந்தவருக்கு இது தொடர்பான சட்டம் எனக்கு தெரியாதென்று கூற முடியாது.
ෂෙයා කරන එක කියන්න බෑ. පෞද්ගලික දන්නේ ඒ සම්බන්ධ විදිහට කරන්න පමණයි නිර්මාණය කරන්නේ.
இதனை நான் உருவாக்கவில்லை என்று விளக்கங்களை வழங்க முடியாது. ஷேர் பண்ணுவதன் ஊடாக அந்த நபர் மீண்டும் இவ்விடயத்தினை சமூகத்துக்குள் கொண்டு செல்லும் செயற்பாட்டை முன்னெடுக்கிறார்.
නිදහස් බව කියන්න බෑ. මොකද ෂෙයා කරන පුද්ගලයා විසින් මේ නැවතත් සමාජය අතරට යොමු කිරීම නොවුන් මේ සමානම වරදක්.
அவரும் இதற்கு இணையான குற்றத்தையே செய்கிறார்.
மாவீரர் தினம் கொண்டாடப்பட்டதான தகவல் சமூக வலைதளத்தில் பகிரப்பட்ட சம்பவம் தொடர்பில் நால்வர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டனர். விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த கெலும் ஹர்ஷன என்பவரை கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று பிணையில் விடுவித்தது. இன்றைய விசாரணையின் போது கொழும்பு பிரதம நீதவான் திலின கமகே சந்தேக நபரை 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளில் விடுவிக்க உத்தரவிட்டார். அடுத்த கட்ட விசாரணை பிப்ரவரி 11ஆம்.